ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியா தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட ஒரு முக்கியமான ஒரு கூட்டத்தினுடைய அறிவிப்பு என்னவென்று சொன்னால், நாளை தினத்திலே என்னுடைய திருச்சபையிலே காலை 10 மணியிலிருந்து 1 மணி வரையிலும் அற்புத சுகமளிக்கும் விடுதலை கூட்டம் என்று சொல்லி அந்த தலைப்பிலே ஒரு டெலிவரன்ஸ் அண்ட் ஹீலிங் மீட்டிங் வைக்கிறேன். பிரியமானவர்களை, நீங்கள் கேட்டுக்கொண்டது மாத்திரமல்ல, ஜெபித்தும் இதற்காக காத்திருந்தும் இந்த கூட்டத்தை வைக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த அமாவாசை நேரங்களிலே இரவு நேரங்களிலே வந்து உங்களால் தங்க முடியாமல் போகிறது. இதனாலே நானே உங்களை அவாய்ட் பண்ணி விடுகிறேன். வேண்டாம், இரவு நேரங்களில் கஷ்டம் வேண்டாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானே தடுத்து நிறுத்திட்டு உங்களுக்காக ஃபோனில் ஜெபம் பண்ணி விட்டுறேன். பிரியமானவர்களே, உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய விசுவாசம் ஜெயித்திருக்கிறது என்பதை தான் நான் உணர்கிறேன், நானும் விசுவாசிக்கிறேன். ஏனென்று சொன்னால் உங்களுக்காகவே இந்த கூட்டத்தை வைக்கிறேன். அல்லேலூயா. நாளை காலை 10 மணிக்கு, நாளை காலை 10 மணிக்கு இந்த அற்புத சுகமளிக்கும் விடுதலை கூட்டம் என்னுடைய திருச்சபையில் நடக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை நான் கொடுக்கிறேன். கடந்து வாங்க. தேவ சமூகத்துக்குள்ளாக வெளி மாவட்டங்களில் இருக்கிறவர்கள் இந்த இரவே புறப்படுங்க. காலையில வந்து இறங்கிடலாம். தேவ சமூகத்துக்குள்ளாக கூட்டத்தை அட்டன் பண்ணலாம். கூட்டத்தை அட்டன் பண்ணிட்டு நீங்க புறப்பட்டு உடனே போனீங்கன்னா நீங்க மறாத நாள் காலையிலே உங்களுடைய இல்லங்களுக்கு கடந்து போய் விடலாம். ஆகையால் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அநேகர் என்னுடைய என்னது பிறந்த நாள் திருமண காரியங்கள் எல்லாம் சொல்லி ஜெபிப்பீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அதில் கேட்டவர்களிலே ஒரு சிலர், நானா அவரிடத்துல கேட்டேன், அம்மா உங்களுக்கு நாளைக்கு பிறந்த நாள் சொல்றீங்க, அதை நான் டெய்லி எண்ணில் கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்டேன். தாராளமாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான தாயார் தேவ சமூகத்துக்குள்ளாக ரமேஷா ஜான் அப்படிங்கிற அன்பு தாயார் வேலூர் மாவட்டத்தில் 59 வயதை தாண்டி இந்த நாளிலே 60வது வயதுக்குள்ளாக கர்த்தர் காலெடுத்து வைக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். தேவ சமூகத்துக்குள்ளாக காலெடுத்து வைத்த அந்த அன்பு தாயாருடைய பிறந்த நாள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட போகிறது. அது மாத்திரமல்ல, இன்னொரு விசேஷம் என்னன்னு சொன்னா, அவங்களுடைய பேத்தி ரமோலா ஜான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாருங்க 5 வருஷத்தை கடந்து 6வது வயதுக்குள்ள கால் எடுத்து வைக்கிறாங்க. அல்லேலூயா. அவன் பாட்டிக்கு 60வது வயது, பேத்திக்கு 6வது வயது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள எவ்வளவு ஒரு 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 சம்பூர்ணமான காரியம் இருக்கிறது பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பு தாயாருக்காகவும் அன்பு பேத்திக்காகவும் நம்ம ஜெபிக்கிறதுல தேவப்பிள்ளை கடமைப்பட்டிருக்கிற கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அல்லேலூயா. இந்த போட்டோல பார்த்துட்டு இருக்கிறது அருமையான தாயாரும் தாயாருடைய பேத்தி. ஆகையால் இவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இப்படி நீங்க உங்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், விசேஷித்த காரியங்கள் இருக்குமானால் என்னுடைய யூடியூப்ல நான் உங்களுக்கு அதை அறிமுகப்படுத்தி பிறருடைய ஜெப சப்போர்ட்டை உங்களுக்கு வாங்கி கொடுக்க என்னால் முடியும். அதை இருதயத்தில் வைத்துக்கொண்டு தெரிவித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அல்லேலூயா. இந்த நாளிலே கூட பிரியமானவர்களே, 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம். அப்பொழுது அவள், உம்முடைய அடியனுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்க கடவது என்றார். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அன்னாள் அதன் பின்பு துக்க முகமாய் இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி அவள் துக்க முகமாய் இருந்தா, அழுதா, ஜெபித்தா, கண்ணீர் விட்டா. ஊழியக்காரனுக்கு முன்பாக அதாவது என்னது கேலி கிண்டலுமான ஒரு சூழ்நிலையிலே காணப்பட்டால், அதே ஊழியக்காரன் நிமித்தம் கர்த்தர் பேசுறாரு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துல வேண்டிக் கொண்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி அந்த ஊழியக்காரன் வாயிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தையை கேட்டு அவள் புறப்பட்டு போய் போஜனம் பண்ணினாள். அதன் பின்பு அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. இன்றைக்கு தீர்க்க தரிசனமா உரைக்கிறேன், ஆண்டவர் இனி உன்னை துக்கத்துக்குள்ளாக ஆளாக்குவது கிடையாது. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. உன் முகத்தை என் அன்பு தேவ பிள்ளை, இதுவரையும் சத்ரு துக்கமாகவே சோகமாகவே சோர்வாகவே பயமாகவே வைத்திருந்தான். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த முகம் இப்ப இருப்பது கிடையாது. என்னுடைய சமாதானத்தின் முகம், என் பிரசன்னத்தின் முகம், என்னுடைய சந்தோஷத்தின் முகம் உங்கள் முகத்தோடு கூட இணைகிறது. நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள், இனி துக்கமாய் இருப்பதில்லை. அல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். விசேஷமா அந்த ஆண்டவரை இந்த வாலிப பிள்ளைகளுக்கு நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரை, குழந்தை இல்லாத ஆண்டவரை திருமணமாகி குழந்தை இல்லாமல் இன்றும் ஆண்டவரை அப்பா காத்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லாருடைய துக்க முகமை இயேசுவின் நாமத்தினாலே மாறட்டும். சந்தோஷம் உண்டாயிருக்கட்டும், சந்தோஷமான முகமாக இருக்கட்டும், சமாதானத்துக்குரியதா இருக்கட்டும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிற சுவாமி. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் ஆண்டவரே இந்த டெய்லி நீ எங்களுக்கு எவ்வளவோ ஆச்சரியமா இருக்கிறதுன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். உடைய நாமத்து நிமித்தம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆண்டவரே அப்பா தொடட்டும், துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும். இனி அவர்களுடைய வாழ்க்கையில துக்கம் என்கிற காரியமே வரக்கூடாது. சந்தோஷத்துக்குரிய ஆடல் பாடல் சத்தத்துக்குரிய ஆண்டவரே காரியங்கள் நடக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர. நாளை தினத்தில் நடக்கிற ஆண்டவரே இந்த ஹீலிங் ஆண்டவரே டெலிவரன்ஸ் மீட்டிங்காக நான் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புத சுகமளிக்க விடுதலை கூட்டத்துக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவரே திரளான ஜனங்களை கொண்டு வாங்க ஆண்டவரே, அற்புதங்களை கர்த்தர் செய்யுங்க, அதிசயங்களை கர்த்தர் செய்யுங்க, அடியனை மறைத்து நீ வெளிப்படும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி, பெரிய காரியத்தை செய்வீராக. தாழ்த்துகிறோம், வறுமையாக்குகிறோம். இந்த நாளிலே பிறந்த நாளை ஆண்டவரே கொண்டாடுகிற ஆண்டவரே அருமையான தாயார் ரமேஷா ஆண்டவரே ஜான் அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு தாயாரை 59 வருஷம் அற்புதமா நடத்தி வந்து 60வது வயதுக்குள்ளாக கர்த்தர் கால் எடுத்து வைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ஒரு ஆண்டை கூட்டி கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். வருஷத்தை நன்மையினால் முடிச்சுட்டுவேன் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரே நன்மையினால் முடிச்சுட்டும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய பேத்தி ஆண்டவரே ரமலா ஆண்டவரே ஜானுக்காக நான் ஜெபிக்கிறோம். 5 வருஷம் அற்புதமா நடத்தினீர், 6வது வயதுக்குள்ள கால் எடுத்து வைத்திருக்கிறேன் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். அன்பு தாயாரையும் அன்பு ஆண்டவரே அப்பா பேத்தியும் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஒரு ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வீராக. நீர் ஆண்டவரே இப்படியே ஒவ்வொருவரையும் கர்த்தரின் திருமண நாள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்படி ஆசீர்வதிப்பீராக. நீ ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாருடைய ஆண்டவரே துக்கத்தை ஆண்டவரே சந்தோஷமாய் மாற்றும், அற்புதம் அதிசயம் நடக்கட்டும், விடுதலை உண்டாகட்டும். தாயாருடைய ஆண்டவரே விசேஷமா நம்மளுடைய ஜான் ஆண்டவரே தாயாருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சந்ததி சந்ததியா ஆண்டவரே எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் அடைந்து வாழ்ந்து சுகமாய் வாழும்படியா நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.